மருதேரி ஊராட்சியை சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு எல்லாம் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேசுவதற்கு முன்பு முன்னாள் மாவட்ட செயலாளர் வீர உரையாற்றினார், எழுச்சி உரையாற்றினார். நான் வந்து ஒரு அதிகமா பேச விரும்பல, செயல்ல தான் காமிக்கணும், தவிர பேசினுங்கிற அர்த்தம் கிடையாது. புரியுதுங்களா? திமுக காரன் பேசிட்டே இருப்பான், ஆனா ஒண்ணு நடக்காது. அண்ணா திமுக காரன் அதிகம் பேச மாட்டான், செஞ்சு காமிப்பான். அதுதான் நம்முடைய கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் வித்தியாசம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எதுவாக்க எதுக்காக நான் உருவாக்கினார் என்றால், திமுக வந்து நல்ல திட்டங்களை செய்யவில்லை, குடும்ப அரசியலை செய்து கொண்டிருக்கிறது, ஊழல் ஆட்சி செய்கிறது, கிராமப்புற மக்கள் நல்ல பலன் கிடைக்கும் என்பதற்காகத்தான் இந்த இயக்கத்தை உருவாக்கினார். அதனால் கிராமப்புறத்தில் வந்து என் போன்ற சாதாரண படிச்சவங்களுக்கெல்லாம் படிச்சிருந்தாலும் அது அதற்கு பிறகு தருமபுரி எம்பி, டெப்டி ஸ்பீக்கரு, பிறகு மத்திய அமைச்சர், பிறகு இங்கே அம்மாவுடைய ஆட்சியில் இங்கே அமைச்சர், பிறகு வாஜ்பாய் கவர்மெண்ட்ல அமைச்சர், இந்த மாதிரி எல்லாம் ஒரு வாய்ப்புகளை கொடுத்தது காரணம் நம்ம சாதாரண கிராமத்தில் நம்ம இந்த பக்கம் பிறந்தவனுக்கு எனக்கு கொடுத்தாங்க. நம்ம கட்சிக்கு தான் பெருமை. இதுல என்ன முக்கியமானது, நாம இவர் பேசினார், வேக வேகம் பேசினார், ஒண்ணு எல்லாம் ஒரு எழுச்சி எல்லாம் இருக்குது. எழுச்சி எப்போ வரும்? படிச்சாதான் வரும். படிப்பு இல்லைன்னா நமக்கு என்ன இருக்கு சொல்லுவார். இந்த இதெல்லாம் நம்ம மாவட்டத்தில் அது மாதிரி குறைஞ்சிருந்தது. அதை வந்து மாத்துறதுக்கு பல திட்டங்களை எம்ஜிஆர் கொண்டு வந்தார். சத்துணவு திட்டம் எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அம்மா வந்த முதலமைச்சராக இந்த பகுதிக்கு முதலமைச்சராக இருந்தார் நம்ம பர்கூர் தொகுதிக்கு. அப்போ வந்து நிறைய ஸ்கூலுங்கெல்லாம் கட்டினாங்க, காலேஜ் கட்டினாங்க. அதுபோல இன்றைய முன்னேற்றம் சொன்னார், பெண்ணாத்து தண்ணி வருது. தண்ணி வந்தா என்ன ஆகுது? எல்லாம் மேலே வெளியே போயினே இருக்குது. நம்ம ஊருக்கு கொஞ்சம் தான் வருது, அதெல்லாம் கடலுக்கு போய் கலக்குது. அதுக்கு தான் நம்ம சொன்னது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேண்டுகோள் நம்ம வைத்தது, எண்ணேகொல் புதூர்ல வரு தடுப்பணையை கட்டி, சின்ன தடுப்பணையை கட்டி தண்ணீரை வந்து சேமிச்சு எல்லா பகுதிக்கும் அனுப்பணுன்றது. அதை விட முக்கியமான ஒரு குறிக்கோள் நாம் வைத்திருக்கோம். சொன்னாதிபர் சொன்னார்ல, வாணி ஓட்டுன்னு அதுக்கு மேல கொஞ்சம் தள்ளி போன அஞ்சு கிலோமீட்டர் ஒரு வாணி ஓட்டு பெண்ணாற்றுல. அந்த ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு அணையை கட்டினாக்க இன்னும் தண்ணி தேக்கி வைக்கலாம். இப்ப நம்ம காவிரிப்பட்டினம் தண்ணி வரணும்னாக்கா இப்ப ஆத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஹைட் இருந்தது இருபத்தஞ்சு ஹைட்டு தண்ணி தான் இன்னைக்கு நிக்குது.
அந்த தண்ணியை மீறி அந்த மண்ணை மாற முடியுமா? இப்போதைக்கு வர முடியாது. அதுக்கு இன்னொரு அணையை கட்டினாக்க நம்ம காவேரி பண்ணி ஒரு ரெண்டு போகம் இல்லை மூணு போகம் பயிர் பண்ணலாம். அந்த தண்ணியை மெல்ல மெல்ல விட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா வெளியே போயிடுது. அதற்காகத்தான் நான் சொன்னது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் நடக்கும் பொழுது கிருஷ்ணகிரியில் சொன்னேன், தென்பெண்ணை ஆற்றில் வாணி ஓட்டில ஒரு அணையை கட்ட வேண்டும். அது பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி செலவானால் கூட நாம் மத்திய அரசுடன் பெற்று அதை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தேன். அவரும் சரி என்று சொல்லியிருக்கிறார். முதல் கட்டமாக வாணி ஓட்டுக்கு போட்டு ஒரு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கினார். இன்னைக்கு திமுக ஒரு வேலையும் அதை செய்யல, அப்படியே நிக்குது. அதை கட்டியிருந்தாக்க இந்த பெரிய ஏரி இதுங்களுக்கெல்லாம் தண்ணி சேர்த்திருக்கலாம். அப்புறம் நடக்கல, தண்ணி வீணா போயிட்டு இருக்கு. நீங்கெல்லாம் திறந்து விட்டாங்க தண்ணி. அப்ப என்ன ஆகுது? பின்னால் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா முன்னால மூணு போகம் செஞ்சத பகுதியில் இப்ப ரெண்டு போகம் செய்யறதுக்கு பெரிய கஷ்டப்படுறப்ப. அதுதான் சொன்னது. என்னோட ஒரே குறிக்கோள், முதல் விவசாயம் வந்து முன்னேறணும்னாக்க தண்ணி வேணும். இந்த தண்ணி வேணும்னா அந்த பெண்ணாற்று தண்ணியை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அதுக்கு மீதிக்கிறது போட்டோம், வேணான்னு சொல்லல. அதனால நாம் ஐம்பத்தஞ்சு அடி பெற்ற கிருஷ்ணகிரி அணையுடைய உயரம் தண்ணியை வந்து இருபத்தஞ்சு அடி தான் தண்ணி நிற்கிறது. மாற்றுவதற்காக ஒரே வழி வாணி ஆற்றில் ஒரு அணை கட்டினால் அந்த தண்ணி தேக்கி வச்சு நாம மீதி அனுப்பிக்கலாம். இதை நான் வேண்டுகோள் வைத்தது இதுதான் அவர் சொன்னது. இது எப்படியும் செய்திக்கான முதல்ல விவசாயம் முக்கியம், அடுத்து கல்வி முக்கியம். கல்விக்கு அடுத்து தொழிற்சாலைகள் வரும். தொழிற்சாலைகள் வந்தா இன்னைக்கு தொழிற்சாலை பசங்களாம் இங்க இருக்கிற இத்தனை பேர் இருக்கு. கம்ப்யூட்டரை படிச்சிருந்தாலும் செல்போன் போட்டோ எடுக்கணும்னா கேமரா தூக்கி வந்து வைப்பாங்க. இப்ப எதில் வச்சு எடுக்கிறாங்க பாருங்க, எல்லாம் பார்க்கலாம் டிவியில. மாறி போச்சு இந்த தொழில் புரட்சி. அடுத்து இந்த இந்த டெக்னாலஜின்னு சொல்றது எல்லாம் கம்ப்யூட்டர் சிஸ்டம் எல்லாம் மாறி போச்சு. எல்லார் கையிலும் செல்போன் இல்லாத யாரும் இருக்க மாட்டேங்க. இங்க முன்னவெல்லாம் போய் எங்க போன் எங்க பேசிட்டு வந்து வரணும். இப்ப குழந்தை கிட்ட கூட ரெண்டு போன் கொடுத்தாலும் குழந்தை ஸ்கூலுக்கே போகுது, அப்புறம் போக மாட்டேங்குது.
நீங்க பேசுனதே அப்படியே பாக்குறேங்க பாராளுமன்றத்துல. ஆ, அப்படின்னு
அவங்க எழுத ஸ்கூலுக்கு போனா செல்போன் வாங்கி கொடுத்தாதான் பசங்களே ஸ்கூலுக்கு போகுதுன்னு சொல்லுதுங்க.
அதான் உண்மை.
அந்த மாதிரி நிலைமை போச்சு. அதனால வந்து இந்த மாதிரி வளர்ந்துட்டே போகும்போது நம்ம அறிவு வளர்த்துக்கணும்ல, அதற்கு வேண்ட படிப்பு இருக்கணும்ல. அந்த படிப்பை கொண்டு முதல் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இந்த மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ், பாலிடெக்னிக்கு இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து செய்யணும். அடுத்தது என்ன, உடம்பு பார்த்துக்கிறது வேணும்ல. உடம்பு பார்த்தா ஹாஸ்பிட்டல் வேணும். ஹாஸ்பிட்டல் சாதாரண ஹாஸ்பிட்டல் போதுமா, மெடிக்கல் காலேஜ் மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டணும். அதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்ட பிறகு இருபத்தி மூணு மெடிக்கல் காலேஜை கொடுத்திருக்கிறாரு. தமிழ்நாட்டு யாருமே இது மாதிரி கொடுக்க இருபத்தி மூணு மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரி கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அதுவும் மத்திய அரசு உதவியோட பதினோரு மெடிக்கல் காலேஜ் திறந்தது தெரியும். அது கிருஷ்ணகிரியில் நம்ம கொண்டு கொடுத்தாரு, கிருஷ்ணகிரி கட்டியிருக்கிறோம். அதை மட்டும் தனியாருக்கு கொடுத்து என்ன என்ன ஒன்று ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார். நான் ஒசூர்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்ப நம்ம மாவட்டத்துக்கு மட்டும் ரெண்டு மெடிக்கல் காலேஜ் இருக்கு கிருஷ்ணகிரி. எந்த மாவட்டத்துக்கு இல்லாத அளவிற்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு ரெண்டு மெடிக்கல் காலேஜ்னா படிப்பும் சொல்லி கொடுக்குறோம். நர்ஸ் ட்ரைனிங்கு, பிறகு டேப் டெக்னீஷியனு, டாக்டர் ஆகிறது, இதெல்லாம் வந்து இந்த கால காலம் மாறிட்டு போகுது. விவசாயம் ஒரு பக்கம் வேண்டியதுதான். ஆனா எல்லாருக்கும் இன்னைக்கு நிலைமை என்ன, வேலைக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல வீட்டுல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போயிருப்பான், ஜெர்மனுக்கு போயிருப்பான், ஆஸ்திரேலியாவுக்கு போயிருப்பான்.
பொக்கிஷ செயல்.
அது காரணம் என்ன? கல்வி. அந்த கல்வியை ஊக்கப்படுத்த புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்கள், அம்மா அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே போல அவருடைய ஆட்சிக்கு வந்த பொழுது பல பள்ளிக்கூடங்களையும் பிறகு காலேஜுகளையும் எல்லாம் கொடுத்தவர்.
உழைப்போம் உழைப்போம், தாய்நாடு நாட்டை காக்க உழைக்க என்ற பாடலில் உழைப்போம் உழைப்போம், ஏத்தனை ஒழிப்போம், புரட்சி செம்மல் எம்ஜிஆர்.
அது போல நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் எல்லாத்தையும் முன்னே நிற்க வேண்டும். இருந்தாலும் எம்பின்ற முறையில சொன்னபடி ஏழு கோடி ரூபாய் எனக்கு வந்து ஒதுக்குறதுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கு. அந்த எம்பி பதவியை கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கு முன்ன அம்மா கொடுத்தாங்க, எம்ஜிஆர் கொடுத்தாங்க. எல்லா தலைவரும் பாத்தீங்கன்னா நான் எனக்கு வந்து எம்ஜிஆர் காலத்துல எம்பி பதவி கிடைச்சது, அம்மா காலத்துல எம்பி பதவி கிடைச்சது, எடப்பாடி பழனிசாமி பதவி கிடைச்சது. யாரு? இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம ஊரு பையன் நமக்கு கிடைச்சது. மந்திரியும் கிடைச்சது. இங்க மந்திரியா இருந்தா, அங்க மந்திரியா இருந்தா, துணை சபாநாயகரா இருந்தா, எல்லாத்துக்குன்னா காரணம் படிப்பு. நான் படிச்சதுனாலதான். படிக்கலைன்னா இந்த பதவி கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல. அதனாலதான் நம்ம ஆளுங்களை படிக்கணும்ன்றது. எல்லா குழந்தைங்களும் நல்லா படிக்க வைக்கணும், நல்லா இவ்வளவு படிக்க முன்னேறணும். பிறகு இப்ப இருக்கிற சயின்ஸுக்கு இந்த டெக்னாலஜி வளர்ந்திருக்கிற இந்த கம்ப்யூட்டரு, இந்த மாதிரி டிஜிட்டல் ஆர்டிபிஷியல் புதுசா ஒண்ணு வருது. அதை மனுஷனுங்க உட்கார வச்சுட்டு என்ன இருக்குது, காருக்கு வந்து டிரைவர் இல்லாத காரு போகலான்றாங்க. ஆமா, பாத்தீங்களா? இப்ப, இப்ப ரெண்டு நாள் லாஸ்ட் மாசம் அமெரிக்கா இருந்து வந்து கார் புது கார் விட்டுருக்கான். பாம்பேல திறந்தாங்க, பார்த்திருப்பீங்க. அது பேட்டரி கார், இது அந்த வந்து கரண்ட்லேயே ஓடும், பெட்ரோல் தேவையில்லை. பிறகு இப்ப காரை டிரைவரே தேவையில்லை. டிரைவர் கிடைக்க மாட்டேன்றாங்க, வாட்ச்மேன் கிடைக்க மாட்டேன்றாங்க, எல்லாம் கஷ்டப்படுறோம்ல. போகுது தெரிஞ்சுக்கிறது பண்றது வேணும் இல்ல. அந்த இதெல்லாம் சொல்றது காரணம் அவர் சொன்னது போல நம்முடைய மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்வியிலும் மருத்துவம் முன்னேறி கொண்டு வருகிறது. கல்வித்துறை அது மட்டும் இல்ல, இருந்தாலும் எம்பின்ற முறையில பணம் கொடுத்தாங்கன்னா அதே செய்யணும். அதை கட்டி கொடுத்தோம்னா வெயில் காலத்துல வந்து பஸ்ல ஏறும்போது நிக்கலாம், மழை நிக்கிறது. இதுதான் எல்லாம் நாம செஞ்சிருக்கிறது பூரா மக்களுக்காக நேரடியாக படுகின்ற இப்போ பஸ் ஸ்டாப்பு, ரேஷன் கடை, கல்யாண மண்டபம், பிறகு இது போல பல திட்டங்களை கொடுத்த இது இது இருபது கோடி ரூபாயும் நம்ம மண்டலத்தில் மட்டும் உண்மையாக கொடுத்தது. இந்த வேலையில் ஒரு வேலை பொறுத்து.
இந்த முறை திறந்தோம். இன்னும் பல இருக்கின்றன. என்னுடைய பணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன ஆணையிட்டிருக்கிறார்களோ அதை செயல்படுத்தி உங்களுடைய அன்பு மீண்டும் நம் புரட்சியால் உருவாக்கிய அனைத்து நாள் ஆட்சி அம்மா ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில இரவில் கொண்டு வர வேண்டும். அதற்காக பாடுபடுவதற்காகத்தான் நாம் கூடியிருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் நம்முடைய இரட்டை சின்னத்தை எம்ஜிஆர் மறந்து விடாதீர்கள் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு.